வணக்கம். ஒரு குட்டி கதை. கடல்ல விளையாடிக்கிட்டு இருந்த சிறுவனுடைய செருப்பு காணாம போச்சு. அவன் உடனே கடற்கரையில எழுதுனா, இந்த கடல் மாபெரும் திருடன் அப்படின்னு. கொஞ்சம் தூரத்துல ஒருத்தர் அதிகமா மீன் பிடிச்சிட்டு இருந்தாரு. அவரு நினைச்சதை விடவும் அதிகமா மீன்கள் வலையில சிக்குச்சு. அவர் அந்த கடற்கரையில எழுதினாரு, இந்த கடல் பெரும் கொடையாளி அப்படின்னு சொல்லிட்டு. அதே கடல்ல ஒருவன் நீந்த போய் மூழ்கிட்டான். மகன் மீது அதிக பிரியமோட இருந்த அந்த தாய் கடற்கரையில எழுதுனா, இந்த கடல் மக்களை கொன்று குவிக்கின்றதே அப்படின்னு சொல்லி. ஒரு வயது முதிர்ந்த மனிதர் கடலுக்குள்ள போய் முத்துக்களை வேட்டையாடிட்டு வந்தாரு. அவர் ரொம்ப மகிழ்ச்சியோட அந்த கடற்கரையில எழுதினாரு, இந்த கடல் ஒன்றே போதும், நான் ஆயுள் முழுக்க மகிழ்ச்சியோடு இருக்கலாம் அப்படின்னு. ஒரு பெரும் அலை வந்து இவங்க எல்லாரும் எழுதி வச்சதை அழிச்சிட்டு போயிடுச்சு. இவ்வுலகை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்துல பாக்குறாங்க. பிறர் கூறுவதை காதில் வாங்கி கொள்ளாதே. நம்முடைய நட்பும் சகோதரத்துவமும் நிலைக்கணும் அப்படின்னா நாம பிறரோட தவறுகளை நம்முடைய மனசுல இருந்து அழிச்சிடணும். அப்பதான் வாழ்க்கை சிறக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கரு. நன்றி, வணக்கம்.